அன்புடையார் வணக்கம். 14/5/2024 மே மாதம் இன்று காலை நடைப்பயிற்சியின் போது சேகரிக்கப்பட்ட நம்முடைய முன்னோர்கள் பயன்படுத்திய தலவிருட்ச மரம் அனைத்து வரலாற்று தேவாலயங்களும் தேவஸ்தலங்களும் இந்து கோயில்களிலும் இந்த மகிட மரம் இருக்கும். இந்த மகிட மரத்தின் தான் விதைகிறது. இன்றைய நடைப்பயிற்சியின் போது சேகரிக்கப்பட்ட மகிடம் பழம், அந்த பழத்தின் விதைகளை நாம் பதிவு செய்து விளைய வைத்து பொதுமக்களுக்கு தல விருட்ச மரமாக வழங்குவதற்கு இன்று காலை என்னுடைய நடைப்பயிற்சியில் சேகரிக்கப்பட்ட மகிடம் பழங்கள் மிகவும் மருத்துவம் உள்ள மரம். இந்த பழம் குடல் புண், குடல் வாழ்வு போன்ற பித்த நோய்க்கு மருந்தாக முன்னோர்கள் பயன்படுத்தி இருக்கிறார்கள். மிகவும் அற்புதமான பழம், நல்ல சுவையான பழம். இப்படி இருக்கு பாருங்கள், மாம்பழம் போல் இருக்குது, சூப்பராக இருக்குது.